பிளானட் ஃப்ரெஷ் என்ற புதிய காய்கறிகள் மற்றும் பழக்கடைகள் திறப்பு விழா கோவை ஆர் எஸ் புரம் மேற்கு ஆரோக்கியசாமி சாலையில் பிளானட் ஃப்ரெஷ் என்னும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் கடை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை A1 chips நிர்வாக இயக்குனர் முரளி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். முதல் விற்பனையை MMG global group of கம்பெனியின் கணேசன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பிளானட் பிரஸ் உரிமையாளர்கள் வினு கே நாராயணன் மற்றும் அவரது குடும்பத்தார்கள், சிறப்பு விருந்தினர்கள் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இது குறித்து பிளானட் ஃப்ரெஷ் உரிமையாளர் கூறுகையில், எங்களது கே நாராயணன் சன்ஸ் நிறுவனம் 75 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். முன்பு மொத்த வணிகம் செய்து வந்தோம். தற்பொழுது கோவை ஆர் எஸ் புரத்தில் பிளானட் ஃப்ரெஷ் என்ற புதிய கிளையில் சில்லறை வணிகத்தை துவக்கியுள்ளோம். இங்கு நம்பர் 1 குவாலிட்டி காய்கறிகளை குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறோம். 100% காய்கறிகளை இங்கு பெற்றுக்கொள்ளலாம். வேறு எங்கும் கிடைக்காத காய்கறிகளும் எங்களிடம் கிடைக்கும். இங்கு ஊட்டி காய்கறிகள், சைனீஸ் காய்கறிகள், வடநாட்டு காய்கறிகள் மற்றும் அனைத்து வகையான பழங்கள் எங்களிடம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வீடுகளுக்கு இலவச டோர் டெலிவரியும் செய்து தருகிறோம். மேலும் விசேஷங்களுக்கும் 90953 99999 என்ற எண்ணில் எங்களை அணுகலாம் என தெரிவித்தார். கோவை ஆர் எஸ் புரம் மேற்கு ஆரோக்கியசாமி சாலை பரளி மைதானம் அருகே பிளானட் ஃப்ரெஷ் என்ற புதிய காய்கறிகள் மற்றும் பழக்கடைகள் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. 75 ஆண்டுகளாக காய்கறியில் சிறந்து விளங்கும் கே நாராயணன் சன்ஸ் நிறுவனம் தற்பொழுது சில்லறை வியாபாரத்திலும் களம் இறங்கியுள்ளது. இங்கு நம்பர் 1 குவாலிட்டி காய்கறிகள் மற்றும் பழங்கள் குறைந்த விலையில் தரமாக வழங்கி வருகிறது. எங்கும் கிடைக்காத காய்கறிகளும் இங்கு கிடைக்கிறது. மேலும் இலவச டோர் டெலிவரி வசதியும் வழங்கி வருகின்றனர். மேலும் தொடர்புக்கு 90953 99999.
வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா.
தம்பி, என் உடம்புறவா தம்பி வினு என்கேகேன்ற ஒரு காய்கறி அப்பாவோட தொழில் ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிற நினச்சி பெருமைப்படுறேன். தம்பியோட வளர்ச்சி மென்மேலும் ஒன்று நூறாகி கோவையில் பெரிய தொழிலதிபராக மாற, ஏற்கனவே தொழிலதிபர் தான், இருந்தாலும் மென்மேலும் தொழிலதிபராக வாழ்த்துக்கள்.
ஒரு கடை வரணும்னு இருக்கிறதுல ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான இது.
Thank you, thank you, thank you.
so ரொம்ப நல்லா வரும், நீட்டாக இருக்கும். என்ன நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயந்தான், fresh fresh fresh. So name அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷுங்கிறது வந்து கஸ்டமருக்கு அதுக்கு தகுந்த பொருளை நீட்டாக கொடுத்துட்டா ஸோ கஸ்டமர் ஒன்றும் விட மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் அதை எப்போ நல்லபடியாக பண்ணிடு.
கண்டிப்பாக பண்ணிடுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃப்ரெஷ் வெஜிடபிள்ங்கிறது ரொம்ப வருஷம் முன்னாடி நம்ம ஃப்ரெண்டுக்கு பேர் வச்சு கொடுத்தேன். ஸோ நீ பிளான் அந்த வெஜிடபிள்ஸ், ஸோ ரொம்ப நல்லா வரும்.
பிளானட் ஃப்ரெஷ்.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வணக்கங்க. நான் கே நாராயண் சன்ஸ் ஸ்தாபனத்தை நடத்திட்டு வர்றேன். அதாவது கிட்டத்தட்ட அப்பா காலத்துலேருந்து 75 வருஷமாக இந்த ஸ்தாபனத்தை நாங்கள் நடத்திட்டு வர்றோம். ஆனால் நாங்கள் ஹோல்சேல் தான் மெயினாக பண்ணிகிட்ருக்கிறோம்.
இப்போ வந்து நாங்கள் ரீட்டைல் கான்செப்ட்டுக்கு இந்த பிளானட் ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை இப்போ நாங்கள் புதுசாக ஆர்எஸ்புரத்தில் புது கிளையை தொடங்குறோம். இதை வந்து முழுக்க முழுக்க நம்பர் 1 குவாலிட்டி வைஸ் தான் நம்பர் 1, ரேட்டு ரீசனபிள் ரேட். இது ரெண்டையுமே நாங்கள் ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஆவலோட செஞ்சிட்ருக்குறோம். இதில் வந்து உங்களுக்கு தேவையான சரக்கு முழு 100% திருப்தி அடையலாம். காய்கறியில் மற்ற இடத்துல கிடைக்காத சரக்குகளும் கொண்டு வந்து தர்றோம். யாருக்காவது கிடைக்காத சரக்கு ஏதாவது வந்து சொன்னாலும் நாங்கள் முயற்சி பண்ணி அதை கொண்டு வந்து தர்றோம். எல்லா சரக்கும் எங்ககிட்ட சிறப்பாக வாங்கிட்டு போயிடலாம். இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. நல்லபடியாகவும் அழகாகவும் நல்லா செஞ்சு கொடுக்குறோம்.